ஹர ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். முன்னவனே முன்னின்றால் முடியாத பொருளதோ, தேவாரம் உழவாரம் அது நம் வாழ்வின் ஆதாரம். திருவருளையும் குருவருளையும் வணங்கி குருமகாசன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளை மனம் மெய் மொழிகளால் வணங்கி பணிகிறேன். அப்பர் சுவாமிகள் திருவடிகளே சரணம் சரணம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி போற்றி. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம் வீரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுதினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நந்தி மகந்தனை ஞான கொழுதினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. திருச்சிற்றம்பலம். அப்பர் சுவாமிகளுடைய குரு பூஜை திருநாளான இன்று இறைவனுடைய திருவருளாலையும் குருவருளாலையும் கருணையே வடிவமாக இருக்கக்கூடிய இறைவனிடம் மழை வேண்டி மழை விண்ணப்ப பதியங்களாக இருக்கக்கூடிய ஞானசம்பந்த பெருமானாருடைய ஏழு மேகராக குறிஞ்சி பண்ணில் அமைந்த பதியங்களையும், சுந்தரர் பெருமானாருடைய ஸ்ரீ திருப்புன்கூர் பதியமும், அது மட்டும் இல்லாமல் அருளாளர்கள் அருளிய இரு மேலும் மூன்று பதியங்களையும் இன்று பார்க்க இருக்கிறோம்.
வரலாறு சொல்லு சொல்லு.
அப்படி பார்க்கும் பொழுது திருவீழிமிழலை அப்படிங்கிற தலத்திற்கு திருஞான சம்பந்த பெருமானும் திருநாவுக்கரசு பெருமானும் எழுந்தருளி இருந்தப்போ அந்த சமயத்தில் அந்த தலம் பூரா இந்த உலக இயற்கை காரணமாக பஞ்சம் ஏற்பட்டு மழை பெய்யாமல் இருக்கக்கூடிய பயிர்களெல்லாம் சிதைந்து போயிருக்கிறதுனால உலக இயற்கையினால மக்கள் எல்லாம் ரொம்ப பசி துன்பத்தால் வாடி கொண்டிருக்காங்க. அப்போ திருநாவுக்கரசு பெருமானும் திருஞான சம்பந்த பெருமானும் அந்த தலத்திற்கு எழுந்தருளும் போது இறைவனுடைய அருளால் வடக்கு பக்கமும் தெற்கு பக்கமுமாக உங்கள் ரெண்டு பேருக்குமே நான் காசு வைக்கிறேன், அந்த பொற்காசை எடுத்து அடியார்களுக்கு அந்த உலக இயற்கை மாறும் வரை நீங்கள் வந்து உங்களுடைய பணியாக வந்து அவங்களுக்கெல்லாம் உணவளிக்கணும் அப்படின்னு சொல்லி இறைவன் வந்து அருள் செய்வார். அப்படி அருள் செய்த வண்ணமாக திருஞான சம்பந்த பெருமானும் திருநாவுக்கரசு பெருமானும் இருவேறு திசைகளில் சென்று நின்று இறைவன் கொடுத்த அந்த காசை வைத்து அடியார்களுக்கு உணவளிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நாவுக்கரசு பெருமானுடைய திருமண நாவுக்கரசு பெருமானுடைய பக்கத்தில் இருந்த திருமணத்தில் உணவானது ரொம்ப சீக்கிரமே தயாராகிடுது. அடியார்கள் எல்லாம் உணவு உண்டுறாங்க. ஆனால் ஞானசம்பந்த பெருமானுடைய அந்த பக்கம் பார்த்தா கொஞ்சம் காலதாமதமாகுது. இப்போ இதற்கு என்ன காரணம், அப்படி ஒரு பிழை செய்யக்கூடியவங்க கிடையாது அடியார்கள்னு சொல்லி ஞானசம்பந்தர் கூப்பிட்டு விசாரிக்கிறார். என்னாச்சு, ஏன் இவ்வளோ நேரம் நேரமாகுது அப்படிங்கும் பொழுது அப்போ தான் ஞானசம்பந்த பெருமான்கிட்ட வந்து நாவுக்கரசு பெருமானுக்கு கொடுத்த பொற்காசுக்கும் உங்கள் பொற்காசுக்கும் வந்து கொஞ்சம் மாற்று குறைபாடு இருக்கிறதுனால உங்களுடைய பொற்காசை வந்து மாற்றி அந்த பண்டங்களெல்லாம் வாங்குறதுக்கு நேரமானதுனால காலதாமதமாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அடியார்களுக்குரிய உரைப்பே அது என்னவா இருந்தாலும் இறைவன்கிட்ட போய் கேட்கணுங்கிற அந்த எண்ணத்தில் திருஞான சம்பந்த பெருமான் அந்த காசை எடுத்து கொண்டு போய் இறைவனுடைய அந்த சந்நிதியில் வச்சு, அதாவது இதற்குரிய காரணம் திருநாவுக்கரசு பெருமானுக்கு அப்படி ஒரு வாசி இல்லாத காசும் வாசியோடு எனக்கும் ஏன் இந்த காசு கொடுத்துருக்காருன்னா திருஞான சம்பந்த பெருமானே அதை உணர்றார். அப்பர் பெருமானுடைய அந்த தொண்டிற்கு இணங்க அவருக்கு சரியான காசை வழங்கியதாகவும் அடியேனுக்கு இந்த மாதிரி ஒரு காசை நீங்கள் வழங்கிருக்கீங்கன்னு திருப்பி கொடுத்து வாசி தீரவே காசு நல்குவீர் அப்படிங்கிற பதிகத்தை பாடி அந்த காசை பெற்று வாசி இல்லாத காசை பெற்று மறுபடியும் அந்த அடியார்களுக்கெல்லாம் உணவளிக்கிறார். இப்படி கருணைய வடிவமான இறைவன் அடியார்களை கூப்பிட்டு அடியார்களுக்காக மிற்ற உயிர்களுக்காக உணவளிக்க அடியார்களை கூப்பிட்டு அடியார்களுக்கு கருணை செய்தது போல நமக்கும் மழை தேவை காரணமாக திருஞான சம்பந்த பெருமான் மேகராக குறிஞ்சி என்ற பண்ணில் அமைந்து பாடிய ஏழு பதியங்களை நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த பண்ணுக்குரிய ராகம் நீலாம்பரி. அதாவது மேகராக குறிஞ்சின்னு சொல்லும் பொழுது மேகத்திற்கு பிடித்தமான ராகங்கிற மாதிரி நீலாம்பரி என்ற என்ற ராகம், அதாவது மேகத்தை தாளாட்டி மழை வர வைக்கிறதுக்காக பாடிய ராகம் போல அமைந்திருக்கக்கூடிய பதிகம். அந்த வகையில் முதல் திருமுறையில் அமைந்த நூற்றி இருபத்தி ஒன்பதாவது திருப்பதிகம், தலம் திரு கழுமலம். அலங்கன் மலி வானவரும் தானவரும் அலைகடலை கடைய பூதம் அலங்கன் மலி வானவரும் தானவரும் அலை கடலை கடைய கலங்க வெகு கடுவிடமும் இருண்டமணி கண்ட தோர் கருதும் கோயில் நலங்கன்மதி வானவரும் தானவரும் அலை கடலை கடைய பூதம் கலங்கவெழு கடுவிட முள்ளிருண்டமணி கண்ட தோல் கருதும் கோயில் விலங்கலமர் புலன் மறந்து மீன் சாணி புக்கு விலங்கல் அமர் புலன் மறந்து மீன் சாணி புக்கு கலங்கலிலா விலங்கமர் புலன் மறந்து மீன் சாணி புக்கு ஊன் சலிக்கும் கால தானும் கலங்களிலாம் மனப்பெருவள் கையுடைய மெய்யர்வாழ் கழுமலமே கலங்களிலா மனப்பெருவன் கையுடைய மெய்யர்வாழ் திருக்கழுமலமே. திருஞானசம்பந்த பெருமான் அருள் செய்த ஏ அருள் செய்த இந்த ஏழு மேகராக குறிஞ்சி பதிகங்கள்லையும் இந்த பதிகத்தில் இருக்கக்கூடிய இந்த மந்திரம் ஒரு சிறப்பு வாய்ந்த மந்திரம், அதாவது மூன்றாவது மந்திரம். இந்த பாடலில் வந்து இந்த கழுமலம் சீர்காழியினுடைய சிறப்பை திருஞான சம்பந்தர் எடுத்து சொல்றார். அப்படி சொல்லும் பொழுது இந்த சிறப்பானது நம்ம நம்மளுடைய ஒவ்வொரு ஊருக்குமே இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம நிஜமாவே திருஞான சம்பந்த பெருமான்கிட்ட விண்ணப்பமே செய்யலாம். அது மாதிரி ஒரு சிறப்பு வந்து கழுமலத்துக்கு சொல்றார். அப்படி சொல்லும் பொழுது நம்மளுடைய கோள்கள் எல்லாம் இருக்கக்கூடிய நிலையை பொறுத்து கிரக நிலைகள் படி மகர ராசியில சனியானது புகும் பொழுது அந்த சமயத்துல வந்து என்ன ஆகும் என்ன ஆகும் அப்படிங்கிற அந்த கிரக சாஸ்திரத்தை பற்றின செய்தியை ஞானசம்பந்தர் சொல்றார். அப்படி சொல்லும் பொழுது அந்த மகர ராசியில சனியானது புகும் பொழுது மலை மீது தங்கி கொண்டு மழை பொழியக்கூடிய மேகங்கள் எல்லாம், அந்த மேகங்கள் மழை பொழியக்கூடிய இயல்புடையவனா இருந்தா கூட இந்த மாதிரி ஒரு கிரகநிலை இருக்கும் பொழுது மழையை பொழியாதான், மழை பொழியறதுக்கு மறந்து போயிடுமா. அப்படி மறந்து போயிருக்கிற சமயத்துல இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் உணவு கிடைக்காம தடுமாறுவாங்க. அப்படி பசியால் இழைச்சு இழைச்சு போய் உணவு இல்லாம ரொம்ப உடல் வந்து அவங்க பிணியாலெல்லாம் மூண்டிருக்கும் பொழுது கூட அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கிரகநிலை கூட அமைந்திருந்தாலும் அந்த சமயத்திலையும் மறவாது பஞ்சமே வராதபடி காக்கக்கூடிய ஒரு தலமாக கழுமலத்தலம் இருக்குது. காரணம் என்னென்னா, அந்த கழுமலத்தலத்தில் இறைவன் இருந்து அந்த ஒரு கிரகநிலை காரணத்தினால கூட அங்கே இருக்கக்கூடிய அடியார்களுக்கு, அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்த வகையான குறைபாடும் இல்லாமல் மழையானது எப்பொழுதுமே பொழியும் அப்படிங்கிற செய்தியை வந்து திருஞான சம்பந்த பெருமான் இந்த மந்திரத்து மூலமாக சொல்கிறார். சேவுயரும் தின்கொடியார் திருவாடியே சரணின்று சீரந்தவன் பார் நாவியரும் மங்கையோடு நான் மூகந்தான் வழிபட்ட நலங்குள் கோயில் வாவிதோறும் வண்கமல முகங்காட்ட செங்குமுதம் வாய்கள் காட்ட காவியீரும் கருங்குவளை கருநெய்த கண் காட்டும் கழுமலமே. காவியீரும் கருங்குவளை கருநெய்த கண் காட்டும் கழுமலமே. நூற்றி முப்பதாவது திருப்பதிகம் திருவையாறு என்ற தலத்தில் அருளி செய்த திருப்பதிகம், ஞானசம்பந்த பெருமானுடைய முதல் திருமுறை. புலனைந்தும் பொறி கலங்கி நெறிமயங்கி அறிவழிந்திட்டு ஐமேலுங்கி புலன் ஐந்தும் பொறி கலங்கி நெறிமயங்கி அறிவழிந்திட்டு ஐமேலுங்கி அலமந்த போதாக அஞ்சேலென்றருள் செய்வான். அலமரும் போதாக அஞ்சேலென்றருள் செய்வான் அமரும் கோயில் வலம் வந்த மடவார்கள் வலம் வந்த மடவார்கள் நடமாட முழவதிர மழை என்று அஞ்சி வலம் வந்த மடவார்கள் நடமாட முழவதிர மழை என்று அஞ்சி சிதமந்தி சிதமந்தி அலமந்து மரமேறி முகில் பார்க்கும் திருவையாறே திருவையாறே வலம் வந்த மழவார்கள் நடமாட முழவதிர அலமந்து மரமேறி சிலமந்தி முகில் பார்க்கும் திருவையாறே. என்ற மந்திரத்தின் மூலமா நம்மளையெல்லாம் பார்த்து பயப்படாதேன்னு சொல்றதுக்கு யார் இருக்கார் அப்படின்னு பார்த்தா திருவையாறில் இருக்கக்கூடிய தலைவன் இருக்கிறானா, இறைவன் இருக்கிறானா. அடியார்களையெல்லாம் பார்த்து பயப்படாதீங்கப்பா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவரா திருவையாறில் இருக்கக்கூடிய இறைவன் திகழ, அந்த இறைவனை வழிபடுறதுக்காக பெண்கள் எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த தலத்தை வலம் வந்து வலம் வந்து நடனமாடிக்கொண்டே வழிபடுறாங்க. இப்படி நடனம் ஆடுறதுக்கு இசை இசைக்கும் பொழுது அந்த முழவு அப்படிங்கிற ஒரு வாத்தியத்தை இசைக்கிறாங்க. அந்த முழவு வாத்தியம் இசைக்கிறத பார்த்த உடனே அந்த தலத்தில் இருக்கக்கூடிய குரங்குகள் எல்லாம், ஆண் குரங்குகள் எல்லாம், பெண் குரங்குகள் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுது அப்படின்னா அந்த முழவு இசையை கேட்டுட்டு ஏதோ மழை வரப்போகுது, மழை வர்றதுனால இடி இடிக்குது, இந்த மேகமெல்லாம் சேர்ந்து இடி இடிக்குது அப்படின்னு பயந்து அங்கே இருக்கக்கூடிய மரங்கள்ல துள்ளி குதித்து ஓடுதான். அப்படி அடியார்கள் எல்லாம் வணங்கக்கூடிய செய்தியையும் மழை வருதா அங்கே இருக்கக்கூடிய அந்த குரங்குகள் எல்லாம் நினைத்து கொண்டு துள்ளி குதித்து ஓடுற செய்தியையும் இந்த மந்திரத்துல குறிப்பிடுறாங்க. அன்னமலி பொழில் பூடை சூழையாற்றின் பெருமானி அந்தன் காழி. அண்ணாமலி பொழில் புடை சூழையாற்றின் பெருமானி அந்தன் காழி. மன்னிய சீர் மறைநாவன் வளஞான சம்பந்தன் மருவு பாடல் இன்னிசையால் இவை பத்தும் இசையும் கால் ஈசனடி ஏத்துவார்கள். தன்னிசையோடு அமர் உலகே தவநெறி சென்றெய்துவர் தாழாதன்றே எய்துவர் தாழாதன்றே. தன்னிசையோடு அமருலகே தவநெறி சென்று எய்துவர் தாழாதன்றே.
முப்பத்தி ஆறாவது நூற்றி முப்பத்தி ஓராவது திருப்பதிகம். தலம் திருமுதுகுன்றம்.
அந்த மைக் எடுத்து சரி, சும்மா பாடு.
இழை மேவு கலை அல்குல் ஏன் விழையார் இழை மேவு கலையல்குள் ஏன் விழையார் ஒரு பாலாய் ஒரு பாலில் இழை மேவு கலையல்குள் ஏன் விழையால் ஒரு பாலாய் ஒரு பாலில் துழை மேவு முடியுடுத்த ஒருவன் இருப்பில் என்பர் உம்பர் ஓங்கு உம்பர் ஓங்கு துழை மேவு முடியுடுத்த ஒருவன் இருப்பிடமென்பர் தழை மேவு மடமதி மழை கண்டு மகவினோடும் மழை கண்டு மகவினோடும் தழை மேவு மடமதி மழை கண்டு மகவினோடும் புக ஒன்றல்லின் முழை மேவு மால் யானை இறை தேரும் வளர்சாரன் முதுகுன்றமே வளர்சாரன் முதுகுன்றமே மழை கண்டு மகவினோடும் புகவுன் கல்லில் இழை மேவு கலையல்குள் நீம்பிழையால் ஒருபாலாய் வளர்சாரன் முதுகுன்றமே எழுகா மெய்த்தாறு சுவையுமேழ் இசையும் என் மெய்த்தாறு சுவையும் ஏழிசையும் என் குணங்களும் விரும்பு நாளிடத்தாறு மதிவுள்நா நடை தெளிய ஆலும் அறிவுள் நான் அடைத்தெளிய பளிங்கே போல் அறிவின் பாலும் ஆறு சமயங்கட்கொரு தலைவன் கொத்தாறு சமயங்கட்கு ஒரு தலைவன் கருதும் மூவர் உலவு தென்னி முத்தாறு எதிரூர் தீரா நித்திலம் வாரி கோழிக்கும் முதுகுன்றமே. முத்தாறு எதிருதிர நித்திலம் வாரி கொழிக்கும் முதுகுன்றமே கொழிக்கும் முதுகுன்றமே. முத்தாறு கொழிக்கும் முதுகுன்றமே. நூற்றி முப்பத்தி இரண்டாவது பதிகம் புள்ளியிடுங்கள். ஏரிசையும் வடமாலின் கீழிருந்தங்கு ஈரிருவர்க்கிறங்கி நின்று. ஏரிசையும் வடமாலின் கீழிருந்தங்கு ஈரிருவர்க்கிறங்கி நின்று. நேரிய நாள் மறை பொருளை உரை தொழிசே நெறியளித்தோன் நின்ற கோயில். நேரிய நான் மறை பொருளை உரை தொழிசேர் நெறியளித்தோன் நின்ற கோயில். பாரிசையும் பண்டிதர்கள் பன்னாளும் பன்னாளின் பகிர்ந்தோதும் ஓசை கேட்டு தேறி மதிப்பொழித்தில்லை வேதங்கள் பொருட்சொல்லும் மிழலையாமே. வேதங்கள் பொருட்சொல்லும் மிழலையாமே. தேறி மதிப்பொழித்தில்லை ஓசை கேட்டு பகிர்ந்தோது பன்னாளும் பரிவுடைய பண்டிதர்கள் வாழும் மிழலையாமே. தலம் திருப்பரியலூர் திவ்யதேசம்.